செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். மிக தீவிர கனமழை காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை இன்று விட்டிருக்கிறார்கள், இன்னும் கூடுதலாக என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தீவிரமான கனமழை காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்களில் வந்து விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். முதலில் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரியில் மழை வெள்ள பாதிப்பு முகாம்கள் அரசு பள்ளியில் இருப்பதன் காரணமாக அரசு பள்ளிகளுக்கு மட்டும் புதுச்சேரியில் மட் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அடுத்து நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா கடலூர், அதாவது கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா பண்ருட்டி மற்றும் அண்ணா கிராமம் கடலூர் ஆகிய பகுதிகளில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்போது வரைக்கும் இது இந்த மாவட்டங்கள் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்னும் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருப்பூர், தேனி ஆகிய மாவட்டங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா கனமழையின் தாக்கம் இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை வந்து ஆலோசனையின் மூலமாக மாவட்ட ஆட்சியர்கள் அந்தந்த மாவட்டத்தின் பெய்து கொண்டிருக்கும் மழையின் தாக்கத்தை பொறுத்து விடுமுறையை அறிவிப்பார்கள். அதிகாலையிலிருந்தே தொடர்ந்து கனமழை பெய்வதன் காரணமாக விடுமுறை என்பது விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னது போலவே நிறைய மாவட்டங்கள் விடுமுறை விட்டாங்க. இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை வரும். வெயிட் அண்ட் வாட்ச், ஓகேங்களா? Okay students, thank you for வாட்சிங் this video.